சூடு, எலும்பு வலுப்பெற வைக்கணும். இரத்த நாளங்களில் கொழுப்பு கட்டி, காலில் நரம்பு சுருள்தல் எல்லாரும் கவனமாக பாருங்கள். மலச்சிக்கல் உள்பட வெள்ளைப்படுதல் உள்பட இருக்கிறவங்க. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது பூசணிக்காய். கெமிக்கல் தெளிக்காத பூசணிக்காயை தேர்ந்தெடுத்து, ஓகேங்களா? இப்போ நம்ம குழம்பு வைத்திருக்கிறோம். பவுன் ஃபுட்ஸுடைய பாரம்பரிய முறையில் குழம்பு கெட்டியாக தான் வச்சுருக்கிறோம். ஆனால் அந்த காய் வெந்து அதில் உள்ள தண்ணீர் இறங்கி எவ்வளவு தண்ணீர் பக்குவத்தில் இருக்குதுன்னு பாருங்கள். இந்த பக்குவத்தில் செய்து நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா கூட சேர்த்து பயன்படுத்த வேண்டியது இழந்த சக்தியை ஈடுகட்டும் இட்லிக்கோ அல்லது அதிலிருந்து நம்ம தயாரிக்கக்கூடிய முளைப்பாரி ஊத்தாப்பத்துக்கோ பயன்படுத்துங்க. வாய்ப்பில்லாதவர்கள் சர்க்கரையை கூட்டாத மண் சட்டி சாதத்தோட பயன்படுத்துங்க. கஞ்சி வடிச்சிருக்கணும். தயவு செய்து குக்கரில் வச்சு இதை சேர்த்து பயன்படுத்தாதீங்க, திரும்பவும் சொல்கிறேன். ஸோ இப்படி இதை வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் வெள்ளியில் பெண்களும் புதன் சனியில் ஆண்களும் சூரிய குளியலுக்கு அப்புறம் நம்ம சொல்கிற மாதிரி ஆரோக்கியமான வாழ்வுக்கான ஆயிரத்தி இரநூறு மூச்சுக்கள், எலும்பு மஜ்ஜைகளை ஆக்டிவேட் பண்ணுற குரு வித்தைகள், வெரிகோசைன் இருக்கிறவங்க அந்த நரம்புக்காக பவுனம்மா செய்து காட்டின குரு வித்தைகள், குறிப்பாக அம்மாமார்கள், பாட்டி, ஐத்த, நங்க, குழந்தை எல்லாத்துக்கும் தான் சொல்கிறேன். ஸோ அந்த வித்தைகளை செய்துட்டு காலையில் வர்ற மொதல் பசிக்கு லேப்பி பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். இன்னும் நிறையா டிப்ஸ் வருது. ஃபாலோ பண்ணி, லைக் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, பெல் சிம்பிளை போடுங்க.